மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தத்துக்காக ஏங்குகிற ஒரு மனுஷனை வைத்துதான் ஆண்டவர் தன்னுடைய சபைய பெரிய அளவுல கட்டுவதற்கு எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் ஒரு பெரிய கன்வென்ஷன் நடத்தணும் அப்படின்றதுலாம் கிடையாது. பரிசுத்த வாழ்க்கைக்காக நம்ம ஏங்கப்படும் போது அந்த ஒரு மனுஷனை தான் ஆண்டவர் தன்னுடைய ஊழியத்துக்கு நேராக உபயோகப்படுத்தணும்னு அதிகமா விரும்புவார். ஏசாயா தீர்க்கதரிசி உங்களுக்கு தெரியும், எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி சொன்னாலும் அது கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்றது ஜனங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை. அப்போ அப்பேற்பட்ட ஏசாயா தீர்க்கதரிசி அஞ்சாவது அதிகாரம் வரைக்கும் அடுத்தவர்களை பார்த்து ஐயோ உனக்கு ஐயோ அப்படின்னு சொன்ன அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி ஆறாவது அதிகாரம் வரப்படும் போது உயரமும் உன்னதமான சிங்காசனத்தை பார்க்கப்படும் சொல்றான், ஐயோ நான் அதமானேனே. என்ன காரியம்? ஆண்டவர் அந்த இடத்துல ஏசாயாவை ஒரு புதுவிதமான ஊழியத்துக்கு நேராக அவரை உபயோகப்படுத்தும் தேவனுடைய எண்ணம். ஆனா தேவன் ஏசாயாவை பயன்படுத்த முடியாதபடிக்கு ஏசாயாவுக்குள்ளவும் ஒரு அசுத்த உதட கர்த்தர் பார்க்கிறார், ஒரு அசுத்தத்தை பார்க்கிறார். அந்த அசுத்தத்தை சுத்திகரிக்கப்பட்டதுக்கு பின்பாக தான் யாரை நான் அனுப்புவது, யாரை எனது காரியமாய் போவா அப்படின்னு ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதுக்கப்புறம் ஏசாயா நான் போகிற ஆண்டவரே அப்படின்னு சொல்றான். நல்லா யோசிச்சு பாருங்க, ஏசாயா கிட்டேயே ஆண்டவர் அவனை உபயோகப்படுத்த முடியாதபடிக்கு ஒரு அசுத்தத்தை பார்க்க முடியாதுன்னா நீங்களும் நானும் ஏமாத்தி ஏன் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறாருனாக்கா, ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனம் வாசிக்கிற கேளுங்க. ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரிக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதும் மான கனத்திற்குரிய பாத்திரமாய் இருப்பான். என்ன காரியம்னாக்கா, இன்னைக்கு ஆண்டவர் அந்த வேதம் சொல்லுகிற காரியம் பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரம், சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரம் எஜமானுக்கு உபயோகப்படும். நீங்க சுத்திகரிப்பு இல்லாம உங்க ஊழியம் இன்னைக்கு ரொம்ப டல்லா போகுது, ஊழியத்துல ஒரு வளர்ச்சி இல்ல, ஊழியத்துல ஒரு முன்னேற்றம் இல்ல, குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்ல அப்படின்னா நான் தேவனால பயன்படுறனா இல்லையான்னு எனக்கே சந்தேகமா இருக்குது அப்படின்னு உங்க இதயத்துல தோணுச்சுன்னா ஒண்ணு மாத்திரம் சொல்றேன், உங்க வாழ்க்கையில சுத்திகரிப்பு இல்ல, தினம் தினம் பரிசுத்தம் இல்ல, தினம் தினம் பரிசுத்த வாழ்க்கைக்காக நீங்க சுத்திகரிப்புக்காக ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கல. ஒவ்வொரு நாளும் சுத்திகரிப்பு தேவை, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட பரிசுத்தத்துக்காக மன்றாடுகிற ஜெபம் தேவை. அது இல்லைன்னா உங்க ஊழியத்துல அநேக நேரங்கள்ல நீங்க தவறி விழுந்து போகிற நிலைமை கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரம் தான் எஜமானுக்கு உபயோகமா இருக்கும். சுத்திகரிக்கப்படாத பாத்திரம் ஆண்டவர் விரும்பவே மாட்டார். ஒரு சாதாரண மனுஷனாக நாமளே ஒரு பாத்திரம் அழுக்கா இருக்குதுன்னா அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தை சாப்பிடுவோமா? அது இது உபயோகமா? உபயோகிக்க மாட்டோம். சாதாரண மனுஷனா இருக்க நாமளே அப்படி செய்யப்படும் போது அவர் பாவத்தை பார்க்கிற சுத்த கண்ணன், அவரு எவ்வளவு பரிசுத்தமான தெய்வம், ஒரு ஒரு சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற தேவன். அப்பேற்பட்ட தேவன் உங்களை உபயோகப்படுத்தணும், உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்யணும்னாக்கா அவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒண்ணுதான் பரிசுத்தம்.
பரிசுத்தமா உத்தமமா நம்ம வாழப்படும் போது உத்தமனுக்கு கர்த்தர் எப்போதும் துணையா இருக்கிறார். பரிசுத்தமாய் வாழப்படும் போது ஆண்டவர் நம்மளை உபயோகப்படுத்த, நம்மளை எடுத்து பயன்படுத்த அவர் ஆயத்தத்தோடு இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம், பரிசுத்தமா இருக்கிறவனால்தான் எந்த நற்கிரிகையும் செய்ய அவன் பாத்திரமா இருப்பான். அவனைதான் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தணும்னு ஆசைப்படுவார். அவனுக்கு தான் கர்த்தர் சபையை கொடுப்பார், அவனுக்கு தான் கர்த்தர் ஜனங்களை கொடுப்பார், அவனுக்கு தான் ஆண்டவர் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஊழியத்துக்கு நேராக கொண்டு போவார். ஒருவேளை இன்னைக்கு ஒரு வெற்றி நிறைஞ்ச ஊழியனாக்கா ஒரு பெரிய கன்வென்ஷன் கூட்டம் நடத்துறதோ ஒரு பெரிய பில்டிங் கட்டுறதோ இல்ல, அது ஆண்டவருடைய பார்வைக்கு சக்சஸ் ஆன ஊழியம் கிடையாது. சக்சஸ் ஆன ஊழியம் எது தெரியுங்களா? பரிசுத்தத்துக்கு நேராக ஒரு ஜனங்களை ஒரு கூட்டத்தை வழிநடத்தலாம் பாத்தீங்களா, அவனை தான் ஆண்டவர் இவன் வெற்றியுள்ள ஒரு ஊழியத்தை செய்யலான்னு கர்த்தர் பார்ப்பார். அவனை பார்த்து ஆண்டவர் சந்தோஷப்படுவார். அவன் அப்படிப்பட்ட ஒருவர் செய்யற ஊழியம் தான் ஏசப்பாவுடைய இதயத்தை குளிர பண்ணும். இன்னைக்கு ஜனங்க எப்படி வேணா போட்டும், என் சபைக்கு வந்தா போதும், என் சபையில வந்து உட்காந்து எனக்கு காணிக்கை கொடுத்தா போதும், எனக்காக இது நான் என்ன வேலை சொன்னா செஞ்சா போதும், அது பரிசுத்தமா இருக்குதோ இல்லையோ நான் கண்டிக்கவே தேவையில்லை, எங்கன்னா வரட்டும் எங்கன்னா போட்டோன்ட்டு எனக்கு வர வேண்டியது வந்தது, நீ எப்படி வேணா இருந்துக்கோ அப்படின்னு நடத்துகிற சபையில கர்த்தர் நிச்சயமா மகிமைப்படவே மாட்டார். அது ஆண்டவருக்கு வேதனை தான் உண்டு பண்ணும். பரிசுத்தமாக்கப்பட்ட சபை தான், பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு ஊழியம் தான், பரிசுத்தமாக்கப்பட்ட சுத்திகரிக்க சுத்திகரிப்புக்காக ஒவ்வொரு நாளும் இயங்குகிற ஒரு ஊழியத்தை தான் கர்த்தர் அதிகமா நேசிக்கிறார். அந்த ஊழியம் தான் எஜமானுக்கு பிரயோஜனமான ஊழியம். இப்ப இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் பரிசுத்தம். ஏங்குங்க ஏசப்பா கிட்ட ஒவ்வொரு நாளும், அப்பா என்னை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்து. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துக்கான ஜெபம் ரொம்ப தேவை. நீங்க ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண போறீங்கன்னா கூட அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் பரிசுத்தத்துக்காக ஆண்டவர்கிட்ட ஏங்கணும். ஆண்டவர் என்ன தெரிய செஞ்ச தெரியாம செய்த பாவங்களை மன்னிச்சிடுங்கப்பா, என்னை சுத்திகரிங்க ஆண்டவரே, என் கண்களை சுத்திகரிங்கன்ட்டு எத்தனை முறை சிங்காசனத்தை ஏசையா சிங்காசனத்தை பாக்குறாரு, பார்த்ததுக்கு அப்புறம் தனக்குள்ள பாக்குறாரு. அப்ப நம்ம எப்பெல்லாம் ஆண்டவர் நோக்கி பாக்குறோமோ அடுத்த வேளை அவர் துதிச்சு அவர் துதிச்சதுக்கு அப்புறம் நம்மளை நோக்கி பார்த்து நம்மளை சுத்திகரிச்சே ஆகணும். நம்ம சுத்திகரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் எஜமானுக்கு பயன்படுகிற, எஜமான் உபயோகிக்கப்படுகிற பாத்திரமே நம்ம மாறப்படுவோம். அப்ப ஆண்டவரை பாக்குறோம்னாக்கா ரெண்டாவது நம்மளை பார்க்கணும். நம்மளுக்குள்ள இருக்கிற அசுத்தத்தை நீக்கி போட ஆண்டவர்கிட்ட கெஞ்சணும். அப்படிப்பட்ட ஒருவனை கர்த்தர் அவராகவே எடுத்து பயன்படுத்துவார், வல்லமையா பயன்படுத்துவார். அதனால இன்னைக்கு சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரம் எஜமானுக்கு உபயோகமா இருக்கும். நம்மை நாங்கள் சுத்திகரிச்சுப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.